வந்து அவர் இருப்பார் ஏர்போர்ட்டில் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் நான் வந்தேன். வந்த பிற்பாடு அவர் இல்லை.
கணவன் மற்றும் 3 பெண் பிள்ளைகளை தேக ஆரோக்கியத்துடன் விட்டுச் சென்று 2 வருடங்களின் பின்னர் நாட்டுக்கு திரும்பிய பெண்ணுக்கு காத்திருந்த அதிர்ச்சி தகவலை அது. சவுதி அரேபியாவுக்கு பணிப்பெண்ணாக சென்ற இலங்கை பெண் எவ்வித சம்பளமின்றி மீண்டும் நாடு திரும்பிய சம்பவம் மஸ்கெலியா கிளண்டின் தோட்டத்தில் பதிவாகியுள்ளது.
மஸ்கெலிய பகுதியைச் சேர்ந்த 3 பெண் பிள்ளைகளின் தாயான 40 வயதுடைய புஷ்பலீலா 2 வருடமாக சவுதி அரேபியாவில் வேலை செய்து இவ்வாறு மீண்டும் நாடு திரும்பியுள்ளார். இந்த பெண் தனியார் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் ஒருவரின் மூலமாக 2014ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி பணிப்பெண்ணாக வெளிநாட்டுக்கு சென்றுள்ளார்.
அந்த நான் போயிட்டு 2 வருஷம் 3 மாதத்துக்கு ஒரு ரூபா ஒரு ரியால் கூட நான் அந்த நாட்டுக்கு அந்த நாட்டிலேருந்து இங்கே அனுப்ப இல்லை. ஃபோன் இல்லை. என் நகை நட்டெல்லாம் வாங்கிக்கிட்டாங்க. அவளும் சரியான கொடுவனை செஞ்சா. எனக்கு போகிறதுக்கு முன்னுக்கு இந்த நாட்டில் சொன்னாங்க நான் காசு தரேன்னு சொல்லி அந்த காசெல்லாம் கொடுக்க இல்லை. ஏர்போர்ட்டில் வச்சு 35,000 மட்டும் அவர் கையில் கொடுத்தாங்க. நான் போயிட்டு 3 மாசத்தால் காசு கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்கவே இல்லை. அவர் போயிட்டு காசு கேட்டதுக்கு அவரை அடித்து அவரை 2 நாள் ஜெயில் ரிமாண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த நாட்டில் இந்த நாட்டுக்கு காசு கொடுத்து அந்த நாட்டுக்கு எடுக்கிறாங்க. எடுத்த கைக்கு அங்கே சம்பளங்க வேலை கூடன்னு சொன்னால் கூட ஒன்று காசு கட்டி தானே ஒன்று எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
வெளிநாடு சென்ற பெண்ணின் 3 பெண் பிள்ளைகளும் தமது பாட்டியின் அரவணைப்பில் வளர்ந்து வந்ததோடு மூத்த மகள் கல்வி பொதுத்தராதர சாதாரண தரம் வரை கல்வியை தொடர்ந்துள்ளார்.
எனக்கு ஃபோன் அவங்க தரவே இல்லை. நான் எந்த நாளைக்கும் ஃபோன் கேட்டு ஃபோன் கேட்டு ஃபோன் கொடுக்கவே இல்லை. அது பாட்டு நான் அந்த எம்பசியால் எனக்கு ஒருக்கா மட்டும் சொன்னாங்க அப்படி ஹஸ்பண்ட் இறந்துட்டாருன்னு சொல்லி. நான் நம்பவே இல்லை. இப்போ நான் அந்த நாட்டில் இருந்து இந்த ஏர்போர்ட்டுக்கு வந்து இறங்கி சொன்னாங்க அப்படி இறந்துட்டாருன்னு சொல்லி. அதுக்கு பிற்பாடு தான் எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு அவர் இறந்து 1.5 வருஷமாக எனக்கு ஒன்றுமே தெரியாது. பிள்ளைய 3 அம்மா தான் பார்க்குறாங்க. எங்களோட அம்மாவுக்கு கண்ணு அவ்வளோ பார்வை இல்லை.
2 வருடங்களின் பின்னர் புஷ்பலீலா மீண்டும் வீட்டிற்கு திரும்பிய போது பதிவான காட்சியே இது.